பீஃப் இருக்குது, கோழி பொரியல் இருக்குது, இறால் இருக்குது, மாசி சம்பல் இருக்குது, தக்காளி சாரி கத்தரிக்காய் வதக்கல் இருக்குது, இது வந்து அச்சாறு இருக்குது. ம் பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப சாப்பிடணும்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு சாப்பிடாம இருக்கவே இல்லை. அது ஆரம்ப கட்டத்தில் நம்மளோட வீடியோக்களை பார்த்து நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. உங்களை நினச்சா எனக்கு உண்மையிலேயே மனசு என்ன சொல்றது, உங்களை மிச்சம் லவ். அப்படி இருக்குங்க. ஹாய் ஹாய். என்ன கவலைண்டா, நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால எந்த ஒரு சாப்பாட்டையும் சாப்பிடலாது, பொரிச்சும் சாப்பிடலாது, வதக்கியும் சாப்பிடலாது. ஆனால் பாருங்க, நம்மளுக்கு எப்போ கொலஸ்ட்ரால் பிடிச்சோ அப்போல இருந்து வீட்டில் நல்ல நல்ல சாப்பாடுகள் தான் வருது. இது ஒரு சாப்பாடு வந்துருக்குது பாருங்க. இது வந்து பாருங்க எல்லாம் இருக்குது. ஆனால் நான் எதுவுமே இதை சாப்பிடக்கூடாது சரியா பார்க்கணும்னு சொன்னாங்க. பாருங்க, பீஃப் இருக்குது, பீஃப் இருக்குது, கோழி பொரியல் இருக்குது, ஆ இறால் இருக்குது, மாசி சம்பல் இருக்குது, தக்காளி சாரி கத்தரிக்காய் வதக்கல் இருக்குது, இது வந்து அச்சாறு இருக்குது. ம் பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப சாப்பிடணும்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு சாப்பிடாம இருக்கவே இல்லை. அது உண்மையை சொன்னான். ம் ஒரே வாயெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, ஊறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வாய் ஊறுது, சாப்பிடணும். ஆனால் கொலஸ்ட்ரால் சாப்பிடல, அது எந்த ஒரு வதக்கலோ பீஃபோ ஒன்றும் எடுத்துக்கொள்வாங்க சொல்லி கிடையாது. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் கேட்குற ஆட்கள் இல்லை. எப்போவாச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா என்னன்ற மனசு கேட்குற அளவுக்கு இதை பார்த்த உடனே பசியும் ஆசையும் வந்துட்டு. இது பசிக்காக சாப்பிடல, ஆசை வந்துட்டு. சரி சாப்பிட்டு தான் பார்ப்ப முடியும் யோசிச்சிருக்கிறேன். மாசிச்சம்பளம் இப்படி கொஞ்சம் போட்டு, சரியான இலையா மாசிச்சம்பளம் அப்படி போட்டு, சரியோ மாசிச்சம்பளம் இப்படி போட்டு, அது ஒரு பீஃபில் ஒருத்தனோட ஒன்று பிச்சு போட்டு, பீஃப் பாருங்க இவ்வளோ சாஃப்ட்டுன்னு சொல்லி நல்லா பாருங்க. பீஃப் எப்படி சாஃப்ட்டுன்றது பாருங்க. ஓ ம் ம் அப்படி இருக்குங்க, சட்டப்படி இருக்குங்க. ஏன்னா இந்த பீஃப் வேற மாதிரி ஆக்கியிருக்காங்க. சொட்டுண்டா சொட்டு அப்படி சொட்டுங்க. அதோட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அது வந்து ஒரு அச்சாறுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் அப்புறம் இது என்னது? இறால். ம் ம் வா, மிச்ச காலத்து பிறகு என்னன்னா பத்தியம் இது எதுவுமே சாப்பிட்றது இல்லை. அப்போ இன்றைக்கு மிச்சம் நாளை பிறகு சாப்பிட்றேன். சும்மா அப்படி இருக்குது இந்த சாப்பாடு. ம் சாப்பாடு ஆக்கினது பார்த்தா கவலைப்படுவார். ஏண்டா அப்போ நீ மிச்சம் நாளை பிறகு சாப்பிட்றதுனால தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கு அந்த இடத்துல பாரு. அப்படி இல்லை, இந்த சாப்பாடு அடிச்சுக்க இல்லைங்க. ஏன்னா நான் எவ்வளோ சொன்னதும் உங்களுக்கு விளங்காது. இதில் ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பிட்டு பார்க்கணுங்க நீங்கள், வேற மாறிங்க. ஆனால் பாருங்க, எங்க இருந்தா அந்த ஈ வருதுன்னு தெரியாது. ஏன்னா சாப்பாடு கண்டது ஈ ஓடி வந்துடுது. இந்த சீசன் கொஞ்சம் ஈ தான் எல்லா இடத்துலையுமே. ஆஹா ம் ம் நல்லா இருக்குது சாப்பாடு. சட்டப்படிக்கிற இதில் நான் உண்மையிலேயே இந்த பீஃப் சாப்பிட்றது இல்லை, இந்த கத்தரிக்காய் வதக்கல் அதுவும் சாப்பிட்றது இல்லை. ஆனால் இதெல்லாம் இவங்க சா சமைக்கிற விதத்தை பார்க்கக்குள்ள சாப்பிடணும். ம் நல்லா இருக்கும். வா வா வா. ம் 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 நல்லா இருக்குதா? இது ஒரு திருமண வீடுக்கு விசேஷமாக்கின சாப்பாடு. அதில் நமக்கும் பங்கு வந்திருக்குன்னு சொன்னால் சொல்லணும், உண்மையை சொல்லணும். ஓகே, இந்த வீடியோ ஏற்கனவே நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறோம் செய்தி ஒன்று. இன்றைய நாள் இந்த ஒரு வீடியோ போடலான்னு போட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோக்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பாருங்கள்.
ஆரம்ப கட்டத்தில் நம்மளோட வீடியோக்களை பார்த்து நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. உங்களை நினச்சா எனக்கு உண்மையிலேயே மனசு என்ன சொல்கிறது, உங்களை மிச்சம் லவ் பண்ணுறேன் நான். உங்களை நான் அடிக்கடி யோசிப்பேன் உங்கள் எல்லாரையும். நல்லா இருக்குங்க சாப்பாடு. முக்கியமாக இந்த சாப்பாடை காட்டணுக்காக தான் எடுத்துருந்தேன். இந்த மாதிரி ஒரு சாப்பாடு இந்த பதக்கல் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு சாப்பிட்றேன். மூணு மாதத்துக்கு பிறகு சாப்பிட்றேன். ஏண்டா இந்த மாதிரி வதக்கல் இறைச்சி இப்படி எதுவுமே சாப்பிடலை நான். ரெண்டு மூணு மாசமாக கொலஸ்ட்ரால் நம்மளுக்கு கூடி இருந்துச்சு லெவல். அப்போ மருந்து வேறு குடிச்சிட்டு இருக்கிறேன். அதனால் இன்னும் குடிச்சிட்டு தான் இருக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு. ஓகே, அப்படின்னா இது ஒரு சின்ன காணொலி. இந்த சாப்பாட்டு பிளேட்டை பார்த்ததும் யோசித்தேன், இதை நம்மளோட உறவுகள்கிட்டையும் காட்டி சாப்பிடுவோம் பர அப்படின்னு யோசித்தேன். அதனால தான் இந்த ஒரு கிட்டக்கணும் நல்லா இருக்குது. பாருங்க எப்படி நல்லா இருக்குது சாப்பாடுங்க, சட்டப்படி இருக்குது. இந்த மாதிரி சாப்பாடு நம்ம இதை விட அழகான சாப்பாட்டை பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சாப்பாடை பார்த்துருப்போமான்னு எனக்கு சந்தேகம். அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்குது சாப்பாடு. ம் அப்படி இருக்குங்க. ம் ம் ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ம் சரி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.